உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் விடாம எதிர்த்து நிக்கிறாரு பாரு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா உண்மை அப்படி கிடையாது. எல்லாத்தையும் விடாம அள்ளிட்டு போயிடுறா ராஜா அப்படின்னு சொல்லி அவரே கொடுக்கிற மாதிரி செயல்தான் இந்த யுத்த காலத்துல முதல்ல இருந்து கடைசி வரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு இவர் நினைச்சிருந்தா யுத்தமே வராமல் நிறுத்தி இருக்கலாம். ட்ரம்ப் கூட அதைத்தான் சொன்னாரு. ரஷ்யா வலுவான வேல் நல்லா தெரியும், அவளோட போட்டி போட முடியாதுன்னு தெரியும், உட்கார்ந்து பேசியிருந்தா சண்டையே வந்திருக்காதுன்னு தெரியும், அதையே நீ செய்யல அப்படின்னு சொல்லிதான் ஜெலன்ஸ்கியை பார்த்து கேட்டாரு. அவ்வளவு பெரிய அறிவாளி தான் இவரு. இப்பவும் அதே தப்ப பண்றாரு அப்படின்னு அவர் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வெள்ளை மாளிகையில கூப்பிட்டு உரிச்சு வெளியில வீசுறதுக்கு முன்னாடியே இதைத்தான் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஏறக்குறைய இப்பவும் அதைத்தான் பண்றாரு. தேவையில்லாம ரஷ்யாவோட ஏர்பேஸை தொட்டதுக்கு அப்புறம் ரஷ்யா பெரிய அளவு உக்ரைன்ல அதுக்கு முன்னாடி செஞ்சதுக்கே உக்ரைன்ல கிளச்சு போட்டுக்கிட்டு இருந்தாருங்க. இல்லை அப்படின்னா பெல்கிராட்ல ராணுவத்தை விட்டது அமைதி பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் கிடையாது, ரஷ்யா இந்த பக்கம் எனர்ஜி டிவிஷன்ல கை வைக்க போறது கிடையாது அப்படின்னு ஒரு தெளிவான சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறம் பெல்கிராட் பகுதிக்குள்ள ராணுவத்தை அனுப்புறாராமா. அது முற்றிலும் தோல்வி. அதுக்கு பதிலடி அப்படிங்கிறது ரஷ்யா இந்த பக்கம் எனர்ஜி டிவிஷனை குறி வச்சு அடிச்சிச்சு. அடுத்து தேவையே இல்லாம ஆளில்லா விமானத்தை கொண்டு போய் ரஷ்யாவோட இராணுவ தளங்களை குறி வச்சு அனுப்புனார்கள். பொதுமக்கள் இருக்கிற குடியிருப்புலேயே இப்பெல்லாம் அனுப்ப முடியல, நியூட்ரலைஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அதுவும் முற்றிலும் ஃபெயிலியர். பதிலடி அப்படிங்கிறது மீண்டும் உக்ரைன் முழுக்க ஒரு தாக்குதல். ஆனால் மெயினாக என்ன பண்ணிட்டார்கள் அப்படின்னா பெரிய அளவு லாஜிஸ்டிக் டிரான்சிட்ல இருந்த ஆயுதங்களை தட்டி தூக்கிட்டார்கள். இப்ப எதை வச்சு சண்டை போட போறாங்கன்னே தெரியல. ஏன்னா கணிசமான ஆயுதம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவே சொல்லுது. இவனுக்கு கொடுத்ததே வேஸ்ட்டு. வழக்கம் போல நம்ம வேற ஹவுஸ்லேயே போய் பிளாக் பண்ணிட்டு வந்திருக்கணும். திருப்பி சப்ளையை ஓப்பன் பண்ணி விட்டோம், ரஷ்யாவுக்கு தார வார்த்தை கொடுத்துட்டே பாரு அப்படின்னு அவர்கள் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கார்கள். தேவையே இல்லாம போய் மீண்டும் ரஷ்யாவோட Tu-59 இருக்கக்கூடிய ஏர்பேஸை தாக்குனார்கள். அதுக்கு பதிலடியா ரஷ்யா இப்ப எல்லாம் பண்ணியிருக்குங்கிறதா அழகான சம்பவம். ஏன்னா இவ்வளவு நாள் பண்ணல கோவத்துல பண்ணார்கள். இப்ப அவர்கள் ஒடிசாவை மட்டுமே குறி வச்சு தாக்குறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா ராணுவ ரீதியா பல தாக்குதல்கள் இருக்கு. இதுல இவர்கள் இப்ப தாக்குறது அப்படிங்கிறது தரைப்படையே உள்ளுக்குள்ள கொண்டு போறதுக்கான ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லப்படுது. உண்மை பொய்ங்கிறத தாண்டி ஒடிசா கிளஞ்சிருச்சு அப்படிங்கிறதா. இருக்கக்கூடிய துறைமுகம் அதை கைப்பற்றுறது ஒரு டார்கெட்டாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு ரஷ்யாவை தூண்டி விட்டு அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத பூரா எடுத்துட்டு போ ராசா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செயல். ஒடிசா துறைமுகத்தை தாக்குறார்கள். இராணுவத்தை முன்னகர்த்தவும் பல படைப்பிரிவுகள் அருகாமையில் கொண்டு செல்லப்படுது. எதுக்கு? ஒடிசாவை கைப்பற்றியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ரஷ்யா டோல்கேட் போட்டே சம்பாரிச்சுட்டு போயிடும்.
சும்மாவே கடல் பகுதி எவ்வளவு நமக்கு கிடைச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு அவர் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே பேசினாரு. ரஷ்யாக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு ரஷ்ய அதிபர். இதையும் கைப்பற்றிட்டா கேட்கவே வேணாம். அதை நோக்கின ஒரு ரூட்டு போட்டு கொடுத்த மாதிரி தான் இந்த ஏர்பேஸ் சம்பவம் அமைஞ்சு போச்சு. ரஷ்யாவும் அதை வலுவா பிடிச்சிக்கிட்டு ஒடிசா துறைமுகத்தை தொலைச்சி எறிஞ்சிருச்சு. இதுவரை இல்லாத சேதாரம். இந்த துறைமுகம் பல தாட்டி அடி வாங்கியிருக்கு. ஆனா இந்த தடவை அடி அப்படிங்கிறது 2 தரப்புக்கும் விழுகுது. எப்பயுமே ரஷ்யா ஒண்ணு அந்த துறைமுக கட்டமைப்பை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அடிக்கும், இல்ல அப்படின்னா பாதுகாப்பு இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களை குறி வச்சு அடிப்பார்கள். இந்த தடவை ரெண்டையும் ஒரே நேரத்துல செஞ்சிருக்கார்கள். தாறுமாறான தாக்குதல். தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி இருக்காங்க. அப்பாவி பொதுமக்கள் வழக்கம் போல சிக்கியிருக்கார்கள். அது ஒரு சோகமான விஷயம்தான். ஆனா காரணம் யாரு? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான். இந்த பக்கம் இவர் இவ்வளவு பெரிய கூத்து கோமாளித்தனம் பண்ணும்போது அந்த பக்கம் போலந்து ஒரு விஷயத்த பண்ணுது. என்ன அப்படின்னா, அவர்கள் நாட்டு மக்களுக்கு இதே மாதிரி ஐரோப்பால ஏற்கனவே ஸ்வீடனும் பண்ணியிருக்கு. அவனுங்க பண்ணி 6-7 மாசத்துக்கு மேல ஆயிப்போச்சு. என்னடா அப்படின்னு கேட்டா, ரஷ்யா நம்மளை தாக்கிருச்சு அப்படின்னா மக்கள் என்ன மாதிரி நிலைமை, அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்யணும். தொடர்ந்து யுத்த காலங்கள்ல இருக்கும்போது எங்க போகணும், எங்க வரணும், எவ்வளவு சேமிப்பு கையில வச்சுக்கணும், எவ்வளவு ஃபுட் சப்ளை கையில வச்சுக்கணும், அதே மாதிரி வாட்ரு, எலக்ட்ரிசிட்டி எப்போ வரும் எப்போ போகும், இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானை போட்டு புக்லெட்டாவே அடிச்சு கொடுத்துட்டாங்க. உலக போர்களை பார்த்த நாடுகள் அப்படிங்கிறனால இது ஒரு ஃபார்மட்டாவே வச்சிருப்பாங்க எல்லாத்துக்கு. இதை பயப்புல செஞ்சு 6-7 மாசம் ஆயிடுச்சு. போலந்து இன்னைக்கு செய்யறாங்க. யுத்தமே அங்க முடிய போகுது, இனிமே ஐரோப்பாக்குள்ள சண்டையே இருக்கக்கூடாது அப்படின்னு சண்டை போடக்கூடிய ஆட்களே பேசிக்கிட்டு இருக்கார்கள். யாரு? இந்த சண்டையை ஆரம்பிச்ச அமெரிக்காவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு ரஷ்யாவும். அப்புறம் என்னட்டு ஒரு யுத்தம் வரப்போகுது, எதுக்கு இந்த சேட்டை தெரியல. ஆனா நம்ம கிட்ட சப்ளையே 3 நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யுத்தத்துக்கு போனா என்ன ஆகும்? நாரி போயிரும் பொழப்பு. ஆனாலும் அதை செய்கிறார்கள். பெரிய அளவு மக்கள்கள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை போலந்துக்குள்ள போலந்து மக்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு இவர்களும் புக்லெட் அடிச்சு தரப்போறார்களாமா. அந்த புக்லெட் அடிச்சு தரப்போற விவகாரத்தை அவர்களோட பார்லிமெண்ட்ல வச்சே சொல்றார்கள். அப்ப அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, 3 நாட்கள் தான் நம்மளால சப்ளையை தாங்க முடியும் அப்படின்னு. அவ்வளவுதான் கையிருப்பு இருக்கு. இப்போதைக்கு போர் ஆரம்பிச்சிச்சு, 3 நாள் மட்டும்தான். இதை எப்படி கூட்டுறது அப்படின்னு பிளான் பண்ண போறார்களாமா. எப்படி ராணுவ பலத்தை இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு பிளான் பண்ண போறார்களாமா. இது ஏதோ ஒரு உள்ளூர் கேமு தான், தெளிவா வேற ஒன்றும் கிடையாது. நேட்டோவோட ஸ்பெண்டிங்ஸ்ல இன்க்ரீஸ் பண்ணுங்கடா அப்படின்னா மூக்கால அழுகுறாங்க, முடியாதுன்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. தனியா ராணுவ பலத்தை இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா மட்டும் எங்க இருந்து காசு வரப்போகுது? ஆனா இப்ப இந்த நாடுகள் வாய் பேசுறது பூரா தனியா இயங்குறதுக்கு தான். தனியா இயங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இப்ப உள்ள சூழ்நிலையில ஐரோப்பால எந்த நாடும் தங்களோட ஸ்பெண்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. பண்ணால் அந்த நாடு பொருளாதார ரீதியா ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகும்.
அப்பேற்பட்ட ஒரு போர்வையில இருக்கும்போது, இந்த புதிய அரசாங்கம் ஏன் இப்படி செய்யுது அப்படின்னா, புதிய அரசாங்கம் நிறையா போலந்துக்குள்ள வாக்குறுதி குடுத்து வந்திருக்கார்கள். அத நிறைவேத்த முடியல அப்படின்னு சிம்பிளா அரசியல் கிளஞ்சு போயிருச்சு. ஆனா உக்ரைன் அதிபர் மாரி சேட்டைய இழுத்து விட்டுறாதடா ராஜா அப்படின்னு சொல்லி உள்ளூர் மக்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிருக்கார்கள். ஐரோப்பாவுக்குள்ள ஒவ்வொரு நாளும் கலவரம் வெடிக்குது. இதுக்கு யார் காரணம் அப்படின்னா, அல்லே ஜெலன்ஸ்கின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கெல்லாம் விதை போட்டது யாரு அப்படின்னா, உலகத்தோட அண்ணன் அமெரிக்கா. பைடன் விதை போட்டாரு. ட்ரம்ப் அறுக்க வரும்போது ஸ்டைல் மாறி போச்சுல. அதனால சேர்த்து ஐரோப்பாவை அறுத்து தள்ளுறார்கள் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.